மதுரைக்காரங்கன்னா சும்மா வாங்க அப்படின்ற அளவுக்கு நாற்பத்தஞ்சு கிராமத்தை சேர்ந்த ஒரு பத்தாயிரம் விவசாயிகள், அதற்கு மேற்பட்ட மக்கள் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடைப்பயணம் செஞ்சு ஒரு பேரணி மேற்கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. என்னடா திடீர்னு இவ்வளோ மக்கள் ஒன்றிணைஞ்சு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்களே, என்னதான் அதுக்கு காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர்ன்ற ஒரு பகுதியில் அரிட்டாப்பட்டி அப்படின்ற கிராமம் இருக்கு. அதை தொடர்ந்து நிறைய கிராமங்கள் வந்து இருக்கு. இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் அப்படின்ற கனிமத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டங்ஸ்டன் கனிமத்தை தோண்டி எடுக்கிறதுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து ஏலம் விட்டுருக்காங்க. இந்த ஏலத்தை வந்து வேதாந்தா லிமிடெட் அப்படின்ற கம்பெனி வந்து எடுத்திருக்காங்க. ஸ்டெர்லைட்டையும் இவங்க தான் ஏலம் எடுத்தாங்க. இந்த ஏலம் எடுத்த கம்பெனியையும் ஒன்றிய அரசையும் எதிர்த்து வந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. எங்க மண்ணுல இருந்து நாங்க எதையுமே எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு தான் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. என்னடா இது டங்ஸ்டன் அப்படின்ற கனிமம் வந்து நம்ம மண்ணில் எந்த இடத்துலையுமே இல்லாமல் இந்த கிராமத்தில் இருக்கே, நல்ல விஷயம் தானே, எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுதான் ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டங்ஸ்டன் கனிமம் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் இந்த டங்ஸ்டன் கனிமத்தை தோண்டி எடுக்க எடுக்க அரிட்டாப்பட்டின்ற கிராமம் அழியிற நிலையில தள்ளக்கூடிய ஒரு கிராமமாக ஆயிடும். இந்த கிராமத்தில் விவசாயம் செய்ய முடியாது, நிலம் எல்லாமே பால் பற்றும். அந்த கிராமத்துல அந்த மண்ணுல எந்த ஒரு உயிரினமுமே வாழ முடியாத நிலைக்கு வந்து இந்த கனிமத்தை எடுக்க எடுக்க அந்த மண்ணானது மாறிடும். இதை எதிர்த்து தான் இந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த அரிட்டாப்பட்டி ரொம்ப சிறப்பு வாய்ந்த சிறப்பு மிக்க ஒரு கிராமமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா, தமிழக அரசே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பல்லுயிர் தலம், பல்லுயிர் பாரம்பரியம் தன்மை கொண்ட ஒரு கிராமம், ஒரு இடம் அப்படின்னு இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்துல நிறைய தமிழ் எழுத்துக்கள் அடையாளம் சொல்லக்கூடிய வரலாற்று அடையாளங்களை கூறக்கூடிய அளவுக்கு தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. குகைகள், குடைவரை கோவில்கள் இருக்கு. முக்கியமா நிறைய குன்றுகள், அடுத்த அருவிகள், மலைகள் வந்து இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தை தொடர்ந்து சுற்றிலுள்ள கிராமத்துல நிறைய இயற்கை வளங்கள் வந்து இருக்கு. இப்படிப்பட்ட இயற்கை வளம் மிக்க ஒரு கிராமத்துல வந்து நிறைய பறவைகள், விலங்குகள்னு எத்தனையோ உயிர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இடம் வந்து அழிஞ்சிடக்கூடாது, டங்ஸ்டன் இந்த மண்ணில இருந்து எடுக்கவே கூடாது, அதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு தான் இந்த போராட்டத்தை வந்து மக்கள் நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமா சமூக வலைதளத்துல பார்க்கும்போது ஒரு அக்கா வந்து பேசுறாங்க, இங்க எங்க மண்ணுல எதையுமே நாங்க எடுக்க விட மாட்டோம், இது நாங்க உங்களுக்கு வைக்கிற கோரிக்கை இல்லை, இது நாங்க உங்களுக்கு சொல்ற எச்சரிக்கை அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சு போச்சுங்க.
நம் மண் நம் உரிமை அப்படின்னு மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க தினம் தினம். நம்மளுமே வந்து நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து செய்வோம். ஏன் அப்படின்னா நம்முடைய மண் என்பது நம்முடைய அடையாளம். முக்கியமா இந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஒரு ஐயாயிரம் நபர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா நம் மண் நமது உரிமைக்காக போராடிய நபர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சது. இருந்தாலுமே நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து இந்த ஐயாயிரம் வழக்குகளுமே ரத்து செய்யறதுக்கு வந்து பரிசீலனை செய்கிறேன் அப்படின்றத வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து கண்டிப்பா வந்து இந்த ஒன்றிய அரசு இந்த ஏலத்தை வந்து தடை செய்கிற அளவுக்கு, இதை வந்து தள்ளி வைக்கிற அளவுக்கு, அதாவது இந்த ஏல உத்தரவை வந்து ரத்து எப்ப செய்யறாங்களோ ரத்து செய்யும் வரை இந்த கண்டிப்பா இந்த போராட்டம்ன்றது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம் மண் நம்முடைய உரிமை தான், நம்முடைய மண்ணை காப்பாற்றுவது நம்முடைய கடமையும் கூட. இந்த மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து செய்வோம். நன்றி.